அப்படி ஒரு வாய்ஸ் வேணும் எங்க பிடிக்கிறது போது டக் டக் கதை கதவு விஷால் என்ட்ரி சார் சாங் ரெடியா ஆனா அந்த வீடியோலயும் அது இருக்கும்ல சார் ஆமா ஆனா என்னன்னா ஒரே அட்ட டைம் நானும் விஜய் ஒருத்த மூஞ்சி ஒருத்த பாத்துட்டோம் ரெண்டு பேர் மைனஸ் ஆயிக்காச்சு வாய்ஸ் கிடைச்சிருச்சு ரொம்ப சிறப்பா இருந்துச்சு அவரோட இன்ட்ரிவியூ அவர் பாடினதும் சிங்கிள் டைக் டைக் ஆர்டிஸ்டிக்கு எழுதிப்பட்டிருக்கீங்களா அதே மாதிரி சிங்கிள் டேக்ல பாடுற சிங்கில்ல ஆமா என்ன சொதக்குனு முடிவு பண்ணிட்டோம் ஒருவேளை செகண்ட் டேக் போகும்போது நான் பெர்ஃபெக்ட்டா பாட்டா ஓ பர்ஃபெக்ட்டா பாட்டா தப்பாயிரும் இல்லையா என்ன சார் சொல்றீங்க

கண்டிப்பா அது வந்த டைம்ல பயங்கர வைரல் ஆச்சு அப்போ உங்களுக்கு பயங்கரமான என்ன சொல்லுது கால்ஸ் எல்லாம் வந்திருக்கும் உங்க फ्रेंड्स கிட்ட இருந்தல யாராவது உங்களை பயங்கர எதா நீங்க ஒண்ணே எதிர இந்த பாட்டு வந்தோடனே எல்லாரும் டென்ஷன் ஆனானு அப்டி டென்ஷனே உங்களை திக்னது யாராவது ஞாபகம் இருக்கா உங்களுக்கு இல்ல எங்க வீட்லயே வந்து எதுக்கு இந்த விசிபரிச்சு பண்ற அப்படினு கேட்டாங்க மை டியர் லவ்வர் மை டியர் லவ்வர் அப்படினு

சுந்தர் சாருக்கு நம்பிக்கை அந்த மயக்க பிடிச்சு இவன் என்ன பாட போனா சரி ஓகே கிடைச்ச வாய்ப்பு எதுக்கு மிஸ் பண்ணணும் அதுவும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சரி ஓகே இப்போ உங்களுக்கு சார் இதுதான் நீங்க விஷால் சரோட பண்ற ஃபர்ஸ்ட் படம் இல்ல ஆ இதுதான் ஃபர்ஸ்ட் மூவி சோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பழக்கம் இருந்ததா விஷால் சார் இல்ல அது அதுவே ஒரு சின்ன ஒரு கதை எனக்கு விஷால் பழக்கம் இல்ல பட் விஷால் அண்ட் குஷ் வந்து ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டுமே ரொம்ப ஒரு நல்ல திக் ஃப்ரெண்ட்ஸ் அப்போது ஒரு தடவை வந்து பட் இது அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் தான வழியே நான் எனக்கு விஷாலுக்கும் பழக்கம் இல்லை அப்போது ஒரு ப்ராஜெக்ட் பண்ணலான்ட்டு ஒரு ஸ்கிரிப்ட் ஒன்று இது வேறு ஸ்கிரிப்ட் ஆக்சுவலாக அதுக்காக பேசலான்ட்டு விஷால் வந்து த்ரூ அவர் ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து காண்டாக்ட் பண்ணேன் காண்டாக்ட் பண்ணிவிட்டு ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணோம் மீட் பண்ணுறதுக்கு இப்போ நானும் என்னோடய அஸ்டன்ட் ஒருத்தரும் ரைட்டரும் போகிறோம் விஷால் பார்க்க போகும்போது ஒரு மூணு மணிக்கு அப்பாயின்ட்மெண்ட் ஒரு த்ரீ டூ ஃபிஃப்டி ஃபைவ் பக்கமாக வீட்டுக்கு போயிட்டு போயிட்டுருக்கோம் பார்த்து எதிரில் எங்களை கிராஸ் பண்ணி ஒரு கார் போது விஷால் உட்காந்து போயிட்டு இது நான் நான் கார் ஓட்டிட்டு இருக்கேன் அஸ்டன் பார்த்து சார் அவர் என்ன சார் போயிட்டு ஆப்போசிட்டில் போறாரு ஆப்போசிட்ல போறாரு நான் வரன்ட்டு நான் சொன்ன சொன்னா நான் வர பயந்து போறாப்பிள்ளையோ அப்படின்ட்டு ஏ விஷால் இல்லைப்பா விஷால் மாதிரி யாராவது அதான் மூணு மணிக்கு வர சொல்லியிருக்காரு அப்படின்ட்டு ஆபீஸ் போனா அங்கே இல்லை இல்லை சார் வெளியில் போயிட்டார் மாதிரி சொல்லுவாங்க எனக்கு சுருண் ஆயிடுச்சு என்ன இது மூணு மணிக்கு வர சொல்லி மூணு மணிக்கு போயிட்டோம் இங்கே காணாடனே சுருண் ஆயிடுச்சு நான் சார் கிளம்ப மாட்டேன் அதுக்கப்புறம் பயங்கர நைட்டு குஷ்டம் வந்து சொல்கிறேன் என்ன ஃப்ரெண்டு அப்பாயின்மெண்ட்டாக கரெக்டாக இல்லாமல் கிளம்பி போயிட்டாப்ல இல்லை அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டு கிளம்பி போயிட்டாரு இவர்தெல்லாம் ஒரு ஃப்ரெண்ட் அவனுக்கு அப்படி இல்லைங்க விஷால் அப்படியெல்லாம் இல்லை நான் பேசுகிறேன் அப்படி அதெல்லாம் ஒன்றும் பேசுகிறேன் நீ எதுக்கு பேசுகிற அப்படின்னு அதோட கரெக்டாக அதுக்கப்புறம் விஷால் கூட எந்த வித டச்சும் கிடையாது எனக்கு இது நடந்து ஒரு ரெண்டு மூணு மாசம் ரெண்டு மாசம் பக்கம் ஆயிடுச்சு ஒரு அப்புறம் ஒரு காமன் ஒரு ஃபங்க்ஷன் இன்னும் அது வந்து எம்என் ராஜம்மாவோட அவங்களோட சம்மந்தப்பட்ட ஒரு ஃபங்க்ஷன் அந்த பங்குல பாத்தீங்கன்னா நாங்கெல்லாம் பேசிட்டு விஷால் என்ட்ரி எனக்கு சுருண் யார் முகத்தை காலமுறா பார்க்கணும் நினைச்சமோ அந்த முகம் அந்த முகம் நான் முகத்தை திக்கிட்டு அந்த போயிட்டேன் இந்த விஷால் வந்து ஃபங்க்ஷன் அட்டோமெண்ட் போயிடுவார்னா இட்ஸ் சச் சோல் அந்த மாதிரி இந்த மாதிரிலாம் தங்கமான கேட்டிருப்பாங்க ரொம்ப அபூர்வம் ஃபங்க்ஷன் வந்து ஒரு தூரத்தில் என்ன பார்த்தோன்னே அத்தனை கூட்டத்தில் நகரில் பூந்திங்கன்னு வந்து நேராக கையை பிடிச்சி சொன்னேன் ஃபர்ஸ்ட்டு வார்த்தை சாரி அன்றைக்கி ஆக்சுவலி ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி அவங்களோட சம்மந்தப்பட்ட ஒரு இடத்துல அதுக்காக அர்ஜென்ட்டாக கிளம்பி போயிட்டார் அதுக்கப்புறம் கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணார் கான்டெக்ட் பண்ணல பண்ண முடியலைங்கிற விஷயம் சார் சாரி சார் நீங்கள் எப்போ சொல்லுங்கள் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன் அப்படின்னாரு அன்னைக்கு ஆரம்பிச்சு தான்